Hi hello friends, welcome to Harish Thottam. Friends, இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம மீஷோலேருந்து ஆல்ரெடி mango பிளான்ட் வாங்கி ரீபாட் பண்ணுறது வீடியோ கொடுத்துருப்போம். பார்க்காதவங்க மறக்காமல் போய் செக் பண்ணி பார்த்துட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அந்த வீடியோவில் plants எப்படி இருந்துச்சு, இந்த வீடியோவில் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒன் செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த வீடியோ பார்த்துட்டிங்கன்னா வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் என்கிட்ட ரெகுலராக கேட்டுட்ருக்காரு, ஏன் எபிசோட்ஸை நிறுத்திட்டீங்க, அந்த பிளேலிஸ்ட்டில் மற்ற வீடியோஸுமே ஆட் பண்ணிட்டுருக்கீங்க, பிளேலிஸ்ட்டை ரீஓப்பன் பண்ணுங்கள், நிறையா வீடியோஸ் எங்களுக்கு தேவைப்படுதுங்கிற மாதிரி நிறைய பேர் என்கிட்ட இன்னுமே என்கொயரிஸ் கேட்டுட்ருக்கீங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் மறுபடியுமே பிளேலிஸ்ட்டை எபிசோட்ஸாகவே ஒவ்வொரு பிளான்ஸை பற்றி ரிலீஸ் பண்ணுறேன். அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா mango பிளான்ஸை பற்றி தனியாக ஒருத்தர் ரொம்ப டைமாக கேட்டுக்கிட்டு இருக்காரு. கூடிய சீக்கிரம் ஒவ்வொரு mango பிளான்ட்டை பற்றியும் வீடியோ வரப்போது, மிஸ் பண்ணிடாதீங்க.
ஃப்ரெண்ட்ஸ், கிட்டத்தட்ட இந்த பிளான்ட் நம்ம ரீபாட் பண்ணி, அதாவது மீஷோலேருந்து வாங்கி நமக்கு ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு மேலேயே இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லாவே க்ரோத்து, நல்லா புஷ்ஷியாக இருக்குது. நமக்கு வரக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு ஒரு அடி கிட்ட கிட்டத்தட்ட தான் இருந்த மாதிரி ஞாபகம். இப்போ பார்த்துட்டிங்கன்னா வச்சு த்ரீ மந்த்ஸ்க்கு மேலே ஆகிடுச்சு. நல்லாவே இந்த ஒரு பிளான்ட்டு புஷ்ஷியாக மாறிடுச்சு. கிட்டத்தட்ட மூணு பிளான்ட் வாங்கியிருந்தோம். அதாவது நம்ம மியாசாகி கலரில் வர மாதிரி ஒரு red mango, Thailand white mango, அதே மாதிரி நம்ம சில்லி mango வுமே வாங்கியிருந்தோம். சில்லி mango என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம டேங்க் ஓவர்ஃப்ளோ ஆகிற இடத்துலையே வச்சுட்டு நம்ம கவனிக்காமல் விட்டுட்டோம். அதனால் வேரழுகி செடி போயிடுச்சு. நம்ம white mango and red mango வாங்கியிருந்தோம்ல, அது ரெண்டுமே பார்த்துட்டிங்கன்னா இது எந்த செடி எதுனே தெரில ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம ரெண்டுமே ஒட்டுக்கா நம்ம காமிச்சிருந்தாங்க, அதனால் எது எதுன்னு அவங்க மென்ஷன் பண்ணலை. இதனால இப்போ பார்த்துட்டிங்கன்னா இது ரெண்டுமே ஆனால் ஆக்சுவலாக இருக்குது. இதில் ஒன்று மட்டும் நல்லா பெருசாக இருக்குது, இன்னொன்று கொஞ்சம் டல்லாக இருக்குது. அதை நான் கார்டனிங் அப்டேட்ஸ்லேயே உங்களுக்கு காட்டியிருப்பேன். பாருங்கள் எந்த அளவுக்கு வேர் இருக்குதுன்னு சொல்லிட்டு. அந்த ஃபைவ் லிட்டர்ஸ் பக்கெட்டில் தான் ஒரு த்ரீ மந்த்ஸாக இருந்தது. அப்போ நம்ம எடுக்கக்குள்ளேயும் ஒன் இஸ்ட் ஒன் இஸ்ட் ஒன்று தான் எடுத்திருந்தோம். நம்ம கொக்கோபீட் இருக்க மாதிரியே இதில் தெரியல பாருங்கள், அந்த அளவுக்கு வேர் இருந்தது. கீழே ஃபுல்லாகவே நான் க உடச்சி விட்டேன் லைட்டாக. அப்போ தான் நமக்கு புது மண்ணுக்கு உடனே அடாப்ட் ஆகும். இந்த மாதிரி நீங்கள் வீட்டிலேருந்தே ரீபாட் பண்ணக்குள்ளே லைட்டாக மண்ணு உடச்சி விடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் எப்போவுமே பார்த்துட்டிங்கன்னா புது செடியை வாங்கிட்டு வந்தாலுமே மண்ணை உடச்சி விட்டு தான் வைப்பேன். அப்படி வச்சா தான் நமக்கு சீக்கிரமாக வேர் பிடிச்சி வளரும். நீங்கள் தண்டுக்கிட்ட லைட்டாக மட்டும்தான் நம்ம பாட்டமில் உடச்சி விடணும். செடி அதுக்குன்னு ஃபுல்லாகவே நீங்கள் உடச்சி விட்டுறாதீங்க. பார்த்துட்டிங்கன்னா potting மிக்ஸ் இப்போவுமே one is to one is to ஒன்று தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். அடிஷ்னலாக வேப்பம் புண்ணாக்கும் கொஞ்சம் எப்சம் சால்ட்டும் நான் potting மிக்ஸ் வந்துட்டு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு முன்னாடியே ரெடி பண்ணேன். அப்போவே எல்லாமே ஆட் பண்ணி விட்டுட்டேன்.
நமக்கு அப்போ தான் கொஞ்சம் நல்லாவே பிளான்ட்டோட க்ரோத் இருக்கும். அந்த ஃபெர்டிலைசர்ஸ் எல்லாமே மண் ஃபுல்லாக ஈவனாக போகும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், சில இடத்துல நிறைய சின்ன சின்ன மண்புழுக்கள் இருக்கும். இந்த மாதிரி ஒரு தரமான potting மிக்ஸில் நம்ம வைக்கக்குள்ள மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் பிளான்ட்ஸோட க்ரோத் இந்த அளவுக்கு இருக்கும். நம்ம மாடியிலும் ஏகப்பட்ட mango இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்துட்டிங்கன்னா நம்ம காலப்பாடி எல்லாமே நிறைய பேர் பூத்திருச்சானும் நம்மக்கிட்ட கமெண்ட்ஸில் கேட்டுட்ருக்கீங்க. அது என்ன ஆயிடுச்சுன்னா நம்ம ரைனி சீசனில் நம்ம அது பேரலில் தானே வச்சுருக்கோம், அதில் ஹோல்ஸ் எல்லாமே போய் அடைச்சிருக்கும் போல். செடி ரொம்ப டல்லாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. அது இதுக்கப்புறம் தான் எப்படியாவது தேத்தி கொண்டு வரணும். மீதி mango பிளான்ட் எல்லாமே ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சர்ப்ரைஸுமே இருக்குது. நான் அதை கூடி சீக்கிரம் ஒரு லைவ்லேயோ இல்லைன்னா நான் டே ஃபுல் டெரஸ் கார்டனிங் அப்டேட்லேயோ நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அது என்னன்னு சொல்லிட்டு. செடி வச்சதுமே தாராளமாக வழக்கம் போல் நம்ம தண்ணி விட்டுடணும் ஃப்ரெண்ட்ஸ். இது எந்த இடத்துல வச்சுருக்கேன்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம அடுக்கு மல்லி செடி இருக்குல்ல, அதாவது ரோஸ் மல்லி, அதுக்கும் கும்குவாட் ஆரஞ்சு பக்கத்தில் தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்கேன். செடி வச்சு முடிச்சதுமே நம்ம ஃபுல்லாக செடியை குளிக்க வச்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அதோட லீஃபில் இருக்க ஹோல்ஸ் எல்லாமே கிளியர் ஆகும். ஏன்னா செடி மோஸ்ட்டாக பார்த்துட்டிங்கன்னா லீஃப் தான் ரொம்ப இதாக இருக்கணும். அதில் நம்ம டஸ்ட்டு படிஞ்ச மாதிரி இருந்துச்சுன்னா செடியோட க்ரோத் டல்லாக இருக்கும். பார்த்துட்டிங்கன்னா நான் உங்கள் எல்லார் கூடயும் ஷேர் பண்ணியிருந்த மிளகா நான் மறுபடியுமே ஒரு செடி போட்டிருக்கேன். ஏன்னா நிறைய பேர் மறுபடியுமே என்கிட்ட சீட்ஸ் கேட்டுட்ருக்கீங்க. என்கிட்ட சீட்ஸ் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் உங்களுக்காக மறுபடியும் ஒரு செடி போட்டு விட்டுருக்கேன். இந்த டைம் நெய் மிளகாவுமே ஷேர் பண்ணலான்னு சொல்லியிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ரெண்டே ரெண்டு நெய் மிளகா செடி தான் இப்போ நம்மக்கிட்ட இருக்குது. அதுலேயும் ஒன்று தான் தேரும் போல். அதை வளர்த்து நான் ஃப்யூச்சரில் உங்களுக்கு கொடுக்க ட்ரை பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.